வைகை நதிக்கரையில் வைரமணம் என்னும் இது வைகை மாநகரம். இத்திசையும் அரணாக மலைக்க வைக்கும் மதிலாக இயற்கை மலைநகரம். முச்சங்கம் வளர்த்து முத்தமிழ் தழைத்து முத்தாக ஒளிரும் இது முக்கூடல் நகரம். மல்லிகை மணம் எங்கும் வீச மங்காத புகழோடு இரவும் உறங்காத மதுரை இது தூங்கா நகரம். மதுரை என்றவுடன் ஞாபகம் வருவது வாடிவாசலை தகர்த்தெறிந்து சூறை காற்றாக சீறி வரும் அலங்காநல்லூர் காளைகளும், வானத்தை முட்டும் அளவில் ரம்மியமாக நீண்டு எழுந்த மீனாட்சி அம்மன் கோவிலும், லட்சக்கணக்கானோர் திரண்டு கூடி கோலாகலமாக கொண்டாடும் அழகர் திருவிழாவும் தான். என்றாலும் மதுரையின் வரலாற்றை ஆராயும் பொழுது எண்ணற்ற பிரமிக்கச் செய்யும் சிறப்புகள் அடங்கியுள்ளதை காண முடியும். மௌரிய பேரரசின் அமைச்சர் கௌட்டில்யரும் சரி, கிரேக்க தூதர் மெகஸ்தனிஸும் சரி, இவர்களின் குறிப்புகளில் கூறப்படும் நம் மதுரையின் வரலாற்று தொன்மை நீண்ட நெடியது. சங்ககால பாண்டியர், இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், மதுரை சுல்தானியகம், விஜயநகர பேரரசு, மதுரை நாயக்கர்கள், கர்நாடக ராஜ்யம், ஆங்கிலேயர்கள் போன்ற ஆண்டு வந்த நம் மதுரையின் வரலாற்றையும் அழிவிலிருந்து எஞ்சிய மதுரையின் சில பகுதிகளையும் பற்றிய காணொளி இது. பாண்டியர்களும் சோழர்களும் ஆட்சி செய்து வந்த மதுரை 1311ஆம் ஆண்டு அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதி மாலிக் கபூரால் சூறையாடப்பட்டது. அதன் பின் தொடர்ந்து பல சுல்தானியர்களின் தாக்குதலை சந்தித்து வந்த மதுரை இறுதியில் விஜயநகர பேரரசின் ஆட்சியின் கீழ் வந்தது. மதுரையையும் தமிழகத்தின் மற்ற சில பகுதிகளையும் நாயக்கர்களை ஆளுநராக அமர்த்தி அவர்கள் மூலம் தமிழகத்தை ஆண்டு வந்த விஜயநகர பேரரசு 1530க்கு பின் வீழ்ச்சியை சந்திக்க தொடங்கியது. இதைத் தொடர்ந்து அவர்களுக்கு கீழ் மதுரையை ஆண்டு வந்த நாயக்கர்கள் மதுரையில் சுதந்திரமான ஆட்சியை அமைத்தனர். மதுரை ஆண்ட நாயக்கர்களுள் மதுரையின் புகழை உச்சத்திற்கு கொண்டு சென்றவர் 1623இல் மதுரையின் மன்னனாக முடிசூட்டப்பட்ட திருமலை நாயக்கர். மீனாட்சி அம்மன் கோவிலின் ராஜகோபுரம், புது மண்டபம் ஆகியவற்றை கட்டி மதுரையின் அழகை கூட்டிய திருமலை நாயக்கர் 1636இல் கட்டப்பட்ட திருமலை நாயக்கர் மஹால் மூலம் மதுரை மாநகரை கலைநகராக அலங்கரித்தார். ஆம், மதுரையில் உள்ள சுற்றுலா தலமான சொர்க்க விலாசம், அதாவது இன்றைய திருமலை நாயக்கர் மஹால், கிபி 1636 மதுரை ஆண்டு கொண்டிருந்த அப்போதைய மன்னரான திருமலை நாயக்கரின் இல்லமாகத்தான் கட்டப்பட்டது.
மதுரை வரலாற்று அறிஞர் ஆர். வெங்கட்ராமன் கூறுகையில், திருமலை நாயக்கரின் வாழ்க்கைக்கு பிறகு ராஜ்யத்தின் தலைமையகம் மதுரையிலிருந்து திருச்சிக்கு மாற்றப்பட அதன் காரணமாக ரங்கவிலாசத்தின் மதிப்புமிக்க செல்வங்கள் கொண்டு செல்லப்பட்டு மீதமுள்ளவை கைவிடப்பட்டன. அதன் பிறகு சந்தா சாஹிப்பின் படையெடுப்பின் போது வடக்கு பகுதியின் கோட்டைகள் சேதமடைந்து நாளடைவில் மறைந்துவிட்டன. தற்போது எஞ்சியுள்ளவை இம்மாபெரும் 10 தூண்கள் மட்டுமே. இந்த 10 தூண்களும் பெரிய கிரானைட் கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி அதை சுற்றி செங்கல் மற்றும் சுண்ணாம்பு காரைகளை கொண்டு பூசி கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தூண்களும் சரியாக 12 மீட்டர் உயரமும் 1.20 மீட்டர் சுற்றளவும் கொண்டுள்ளது. இப்பத்து தூண்களில் ஒன்றில் சிவலிங்கமும் பொறிக்கப்பட்டுள்ளது. ஆச்சரியப்படுத்தும் இதன் அளவையும் இதன் அழகையும் கண்டாலும் இது தற்போது கைவிடப்பட்ட நிலையை பற்றி சிந்திக்கவே வேண்டும். நாயக்கர் ஆட்சியில் சௌராஷ்டிரியா பட்டு நெசவாளர்கள் இப்பகுதியில் விலையுயர்ந்த பட்டு விற்பனை செய்து வந்தனர். நாயக்கர் ஆட்சிக்கு பின் இப்பகுதி கைவிடப்பட இப்பகுதியை சுற்றி பல வீடுகளும் கடைகளும் ஆக்கிரமித்து தற்போது பெரிய அளவு பராமரிப்பின்றி உள்ளது. மேலும் இப்பத்து தூண்களும் ஜூலை 20, 1973 ஆண்டு தமிழ்நாட்டின் தொல்லியல் நினைவு சின்னங்களாக அறிவிக்கப்பட்டு tamilnadu தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகின்றன. எனினும் இப்பகுதி மேலும் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படவே அழிவில் இருக்கும் மதுரையின் வரலாற்று செல்வங்களை நம் எதிர்கால தலைமுறைக்கும் கொண்டு செல்ல முடியும். இதுபோன்று மதுரையை சுற்றி பல தேடல்களின் விடைகளை அறிந்து கொள்ள இது உங்கள் sleepless_managaram.